மேட்டுப்பாளையம் நகராட்சி கூட்டத்தில் சலசலப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகர்மன்ற மாதாந்திர கூட்டத்தில் தீர்மானங்களை வாசிக்க விடாமல் அதிமுக உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் நகரமன்ற தலைவர் மற்றும் ஆணையர் இருக்கை மீது டம்ளர் வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சாதாரண கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுல வந்து அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் பொருளை வாசிக்க விடாமலே ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டாங்க. அதுக்கும் நாங்க பதில் சொல்லிட்டு தான் இருந்தோம். குறிப்பிட்டு பாதி பொருள் வரும்போதே வந்து சில கேள்விகள் கேட்கும்போது அதிமுக நகர்மன்ற உறுப்பினர் வந்து எந்திரிச்சு டென்ஷன் ஆகி நகரமன்ற தலைவராகிய என்னையும் துணைத் தலைவர் நகராட்சி ஆணையாளரையும் தாக்க முயன்றாரு. அப்ப வந்து இப்படி தொடர்ந்து இதோட மூணாவது தடவை பண்ணாங்காட்டி உங்களை வந்து 2 கூட்டத்துக்கு வந்து நான் வந்து சஸ்பெண்ட் பண்ணலான்னு முடிவு.